புவியியல், மக்கள் தொகையும் குடியிருப்பும் அதுவும் போட்டிருக்கேன். பாறை மற்றும் மண், பாறையை பற்றியும் மண்ணை பற்றியும் சொல்லியிருக்கேன். அது இம்பார்ட்டண்ட்டு ஜென்ரல் கொஸ்டின் ஆன்சர் மாதிரி போட்டிருக்கேன். ஒவ்வொரு பகுதியாக புவியியலில் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you. பாறையை பற்றி படிக்கும் படிப்பு பாறையில் பெட்ராலஜி. புவியின் மேற்பரப்பில் 2000 வகையான கனிமப் பொருள் உள்ளது. புவியின் அடிப்படை கனிமங்கள் கண்டறியப்பட்டது. இக்னியஸ் என்ற சொல் லத்தீன் மொழியில் இருந்து பெறப்பட்டது. இக்னியஸ் என்றால் தீ. செயல்படும் எரிமலைக்கு எடுத்துக்காட்டு இந்தியாவில் உள்ள Mount Vesuvius, Mount Stromboli, Mount Etna, Hawaii தீவில் உள்ள மவுனா லோவா மற்றும் மவுனா கியா. நிலக்கரி, எண்ணெய் மற்றும் இயற்கை வாயு உருவாக முக்கிய ஆதாரமாக இருப்பது படிவுப்பாறைகள். உலகில் மிக பழமையான படிவுப்பாறை கிரீன்லாந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் வயது 3.9 பில்லியன் ஆண்டுகள். உயிரின் படிவுப்பாறைக்கு எடுத்துக்காட்டு சாக், பட்டுக்கல், டோலமைட் மற்றும் சுண்ணாம்பு பாறை. பௌதிக படிவுப்பாறை எடுத்துக்காட்டு மணற்பாறை, மாக்கல், களிப்பாறை. இரசாயன படிவுப்பாறை எடுத்துக்காட்டு ஜிப்சம். தாஜ்மஹால் உருமாறிய சுண்ணாம்பு பாறையிலிருந்து உருவான வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது. கருங்கல் பாறை பலகை பாறையாக மாறியுள்ளது. மணற்பாறை வெண்கற் பாறையாக மாறியுள்ளது. மாக்கல் பல வகை பாறையாக மாறியுள்ளது. கட்டுமானம் மற்றும் சிற்ப வேலைக்கு பயன்படுவது குவார்ட்சைட் சலவை கற்கள்.
அழகான சிலை, சிறிய பரிசு பொருள் தயாரிக்க சலவை கற்கள் பயன்படுகிறது. நெகிழி, காகிதம் தயாரிக்க எந்த சலவை கற்கள் பயன்படுகிறது? புவியின் தோல் என மண் அழைக்கப்படுகிறது. உலக மண் நாள் டிசம்பர் 5. உலக மண் நாள் டிசம்பர் 5. மண்ணின் சராசரி இயைபு களிமண் 45%, கரிமம் 5%, நீர் 25%, காற்று 25%. ஆற்றுச் சமவெளி, கடற்கரை சமவெளி, வெள்ளச் சமநிலையில் காணப்படும் மண். வண்டல் மண் இது மிகவும் வளமான மண்ணாகும். நெல், கரும்பு, கோதுமை, சணல் உணவுப் பயிர்கள் பயிரிட ஏற்றது. எந்த மண்ணடுக்கில் கரிமப் பொருள்களால் ஜீரோ இலை மக்கு அடுக்கு. தீப்பாறை சிதைவதால் கரிசல் மண் உருவாகிறது. களிமண் தன்மையையும் ஈரப்பதத்தினையும் தக்க வைத்து கொள்ளும் திறன் கொண்ட மண்ணாகும். பருத்தி நன்கு விளையும் மண் கரிசல் மண். வளம் குறைந்த மண் தினை பயிர்கள் பயிரிட ஏற்ற மண் செம்மண். தேயிலை, காபி போன்ற தோட்டப்பயிர் பயிரிட உகந்தது சரளை மண் மற்றும் மலை பிரதேசத்தில் இருக்கும். வேளாண்மையை மேற்கொள்ள இயலாத மண் பாலை மண். நன்கு வளமான மண் ஒரு சென்டிமீட்டருக்கு உருவாக எடுத்துக்கொள்ளும் காலம் 3000 வருடங்கள். சாதாரணமாக மண் உருவாக ஒரு சென்டிமீட்டர் உருவாக 200 to 400 வருடம் மிதவெப்ப மண்டலத்தில். மக்கள் தொகையும் குடியிருப்பும். உலகின் முக்கிய மனித இனம் பகுதி. காக்கசாய்டு யுரேசியா மற்றும் ஐரோப்பியர்கள், நீக்ராய்டு ஆப்பிரிக்கர்கள், மங்கோலாய்டு ஆசியர் மற்றும் ஆர்டிக் சீனர் மற்றும் ஜப்பானியர், ஆஸ்திரலாய்டு ஆஸ்திரேலியர்கள் மற்றும் ஆசியா. மனித நாகரிகத்தின் தொட்டில் என இந்தியா அழைக்கப்படுகிறது. மதம், வழிபாட்டுத்தலம் புத்த மதம் விகாரா, கிறிஸ்துவ மதம் தேவாலயம், இந்து மதம் கோயில், இஸ்லாம் மசூதி, சமணம், பசாதி, ஜுடாயிசம், சினாகாக், ஜொராஸ்ட்ரியம் அகியாரி. இந்தியாவின் அலுவலக மொழி இந்தி மற்றும் ஆங்கிலம். இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழி 22. திராவிட மொழி தமிழ், தெலுங்கு, கன்னடம். தினம் பிப்ரவரி 21. பன்னாட்டு தாய்மொழி தினம் பிப்ரவரி 21. உலக மக்கள் தொகை நாள் ஜூலை 11. உலக மத நல்லிணக்க நாள் ஜனவரி 3வது ஞாயிறு. உலக கலாச்சார பல்வகை நாள் மே 21. இமயமலை, ஆல்ப்ஸ் மற்றும் ராக்கி மலைத்தொடரில் காணப்படும் குடியிருப்பு நேர்கோடு குடியிருப்பு. சட்லஜ் நதி செவ்வக வடிவ குடியிருப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். பஞ்சாப் மற்றும் ஹரியானாவில் உள்ள சிந்து மற்றும் கங்கை சமவெளி நட்சத்திர வலகை குடியிருப்புகளாகும். பழனி முருகன் கோயில் யாத்திரை குடியிருப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். நகரத்தின் குறைந்தபட்ச மக்கள் தொகை 5000க்கும் மேல். மாநகரத்தின் குறைந்தபட்ச மக்கள் தொகை 1 லட்சத்துக்கு மேல். மிகப்பெரிய நகரத்தின் குறைந்தபட்ச மக்கள் தொகை 10 மில்லியன். இந்தியாவின் உள்ள மிகப்பெரிய நகரம் டெல்லி, மும்பை. இணைந்த நகரம் எடுத்துக்காட்டு மகாராஷ்டிராவில் மும்பை, ஹரியானாவில் குர்கான்.
எனக்கு ஒரு மோத்திலால் யாரும் பேசிட்டு
இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய நகரம் டெல்லி, மும்பை. இணைந்த நகரம் எடுத்துக்காட்டு மகாராஷ்டிராவில் மும்பை, ஹரியானாவில் கிராமப்புறத்தில் தமிழ்நாட்டின் ஸ்மார்ட் சிட்டி சிறப்பு பொருளாதார நகரம் 12. கிராமப்புறத்தில் முதல்நிலை தொழில், நகரப்புறத்தில் இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை தொழில். ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் அதிகம் புலம்பெயர்பவர்கள் ஆண்கள். ஐரோப்பா, வட America, Australia, Latin America, Caribbean போன்ற 2017ஆம் ஆண்டு சர்வதேச புலம்பெயர்வில் மிகப்பெரிய நாடு இந்தியா. இந்தியா குறைவான மக்கள் தொகை கொண்ட கண்டம் ஒசியானியா. ஒசியானியா. அதிக மக்கள் தொகை கொண்ட கண்டம் ஆசியா கண்டம். அதிக அளவில் புலம்பெயர்ந்தோர் கண்டம் ஆசியா. பண்டைய கால நகரம் மெசபடோமியாவின் ஊர் மற்றும் ஊர் பாபிலோன், எகிப்தில் உள்ள தீபஸ் மற்றும் அலெக்சாந்திரியா, கிரேக்கத்தின் ஏதென்ஸ், இந்தியாவின் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ. இடைக்கால வரலாற்று நகரம் பாரிஸ், லண்டன், ஜெனீவா, மிலன் மற்றும் வெனிஸ் ஆகியவை ஐரோப்பாவில் காணப்பட்டன.
சாதாரண பொருள் இருந்தால்
எந்த நாட்டில் அதிகப்படியான மக்கள் நகர் பகுதியில் வசிக்கிறார்கள்? வட அமெரிக்கா உலகில் அதிக மக்கள் தொகை உள்ள நகரம்.
சாதாரண பொருள்.